பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சில பிரச்சனையின் காரணமாக நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோக்கள் போட முடியாத ஒரு சூழ்நிலை. ஆகவே தற்போது உங்களை இந்த வீடியோவில் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கி என்ன ஒரு செய்தி நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக சென்னை கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜாத்தி பதிப்பகத்துக்கு நம்ம ஃபோன் பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி அண்ணன் பரஞ்சோதி அண்ணனுக்கு ஃபோன் பண்ணியிருந்தோம். பரஞ்சோதி அப்படின்னா நீங்கள் நம்ம நிலம் உங்கள் எதிர்காலம் அந்த பரஞ்சோதி அண்ணன் இல்லை, இவர் ஒரு பரஞ்சோதி, அந்த ராஜாத்தி பதிப்பகத்தை நடத்தக்கூடிய பரஞ்சோதி அண்ணன். ஸோ அவருக்கு ஃபோன் அடித்து, அண்ணா என்னென்னா எந்த விதமான தகவலும் இல்லை, எந்த அப்டேட்டும் இல்லை, ஏதாவது புத்தகங்கள் புதுசாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்புறம் அவர் சில ஒரு விஷயங்களை சொன்னார். நானும் கொஞ்சம் இடைப்பட்ட நாட்களில் இங்கே இல்லை, அதனால தான் உங்களுக்கு வந்த புது வெர்ஷன்லாம் நான் அனுப்ப முடியலை. உடனடியாக நான் உங்களுக்கு வந்திருக்க புது வெர்ஷன்லாம் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் தகவலை தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். உண்மையிலே அண்ணே முகவரி அப்படின்னு கேட்டேன். முகவரி அது ஏற்கனவே உங்கள் முகவரி என்கிட்ட இருக்குது, இருங்க நான் சொல்கிறேன் அப்படின்னு அண்ணே மனப்பாடமே வச்சுருப்பார் போல் சொல்லிட்டார். ஸோ அண்ணனுடைய அந்த உண்மையிலே நம்ம மேலே வச்சுருக்க பாசத்திற்கு மிக்க நன்றி. அண்ணன் நம்மளுக்கு புஸ்தகங்கள் அனுப்பி வச்சுருக்காங்க. ஸோ இந்த புஸ்தகம் ராஜாத்தி பதிப்பகம் 1/2, பத்மநாபன் ஸ்ட்ரீட், கோடம்பாக்கம், சென்னை 600024 வெளியிட்டிருக்காங்க. இதில் அண்ணனுடைய ஃபோன் நம்பர் இருக்குது. ஸோ இதுதான் அந்த பார்சல். இப்போ அந்த பார்சலை நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஸோ ஓப்பன் பண்ணி அண்ணனை உள்ளே என்ன புஸ்தகம் நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க நீங்கள் நினைக்கலாம் ஏதோ ஒரு வியாபாரத்துக்காக அப்படின்னு இல்லை. அண்ணன் உண்மையிலே ஒரு நல்ல தகவல்கள் இருந்தால் அப்படின்னா உடனே அண்ணன் பகிர்ந்துருவார். அந்த விதத்தில் இது ஒரு சேல் என்றாலும் கூட மக்களுக்கு அவேர்னஸ் கொண்டு போய் சேர்க்குறதுல உண்மையிலே ராஜாத்தி பதிப்பகம் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. நான் பரஞ்சோதினா ரொம்ப நன்றிண்ணா. அருமையான புஸ்தகம், நாம் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த கண்டென்ட். அண்ணன் ஒரு 4 புஸ்தகங்கள் அனுப்பியிருக்காங்க. அண்ணன் பார்த்திங்கன்னா ஒரு 4 புஸ்தகம் அனுப்பியிருக்காங்க. இந்த 4 புஸ்தகம் என்ன, இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம், ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஓகே, இப்போ முதல்ல நம்ம ஒரு புஸ்தகத்தை பார்ப்போம்.
இந்த புஸ்தகத்தோட தலைப்பு என்ன அப்படின்னா A to Z மனுக்கள், மனுக்கள் எழுதும் முறை. இதுதான் இந்த புஸ்தகத்தோடைய தலைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா மனுக்கள், புகார் மனுக்கள், கோரிக்கை மனுக்கள், அரசு உதவி கோரும் மனுக்கள், தகவல் கோரும் மனுக்கள், பெட்டிஷன், கம்ப்ளைண்ட்டு, அப்ளிகேஷன், இன்ஃபர்மேஷன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதலமைச்சர் தனிப்பிரிவு, மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், கிராம நிர்வாக அலுவலர், லஞ்ச ஒழிப்புத்துறை, இ-சேவை மையம், இலவச சட்ட உதவி மையம், காவல் நிலையம், பத்திரப்பதிவுத்துறை, ஆவண காய்ப்பகம், போலீஸ் புகார் முதல் சொத்து பிரச்சனை வரை அனைத்திற்கும் தீர்வுகள். நீதிமன்றம் போகாமலே மனுக்கள் மூலம் தீர்வு காணலாம். சொல்லப்பட்ட இத்தனை துறை மூலம் மனு எழுதி நம்ம எப்படி தீர்வு காண்பது அப்படிங்கிறத புஸ்தகமாக வெளியிட்டிருக்காங்க. இந்த புஸ்தகத்தோட விலை வந்து 200 ரூபாய் வந்து மதிப்பீடு செஞ்சுருக்காங்க. இது ஒரு புஸ்தகம். இரண்டாவது புஸ்தகம் பார்த்திங்கன்னா கிராம ஊராட்சிகள் சட்டம், கிராம ஊராட்சிகளில் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கேள்வி கேட்பது எப்படி அப்படின்னு இதுதான் வந்து அந்த புஸ்தகம். இந்த புஸ்தகத்தில் என்னென்ன தலைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி சட்டத்தை பற்றி இங்கிட்டு சொல்லியிருக்காங்க. கிராம ஊராட்சி என்றால் என்ன, கிராம ஊராட்சிகளில் சொத்து வரி, தொழில் வரி, இதர வரி விவரங்களை எப்படி அறிவது, கிராம ஊராட்சிகளின் குடிநீர் கட்டணம், கிராம ஊராட்சிகள் 31 பதிவேடுகள், கிராம ஊராட்சிகள் அரசு திட்டங்கள், கிராம ஊராட்சி தலைவரின் பொறுப்புகள், கிராம ஊராட்சி செயலாளரின் கடமைகள், கிராம சபா கலந்து கொள்ள வேண்டிய துறைகள், கிராம சபா கூட்டத்தின் நடைமுறைகள், ஊராட்சி உதவியாளரின் பணிகள் மற்றும் கடமைகள், கிராம ஊராட்சி மன்ற தலைவரை நீக்கம் செய்வது எப்படி, கிராம ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் நீக்கம் செய்ய ஊராட்சி தலைவர் உறுப்பினர் சொத்து விவரங்கள் அறிவது எப்படி, ஊராட்சி மன்ற உறுப்பினர் தகுதியின்மை விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிராம ஊராட்சி சட்டம் சம்பந்தமாக அங்கே வந்து போட்டிருக்காங்க. ரெண்டாவது தகவல் பெறும் உரிமை சட்டம், இந்த கிராம ஊராட்சியில் எப்படி பயன்படுத்த தலை போட்டிருக்காங்க. தகவல் விண்ணப்பம் எவ்வாறு எழுதுவது, முதல் மேல்முறையீடு ரெண்டாம் மேல்முறையீடு விண்ணப்பம் எவ்வாறு செய்வது, தகவல் ஆணையத்துக்கு எவ்வாறு நாடுவது, கிராம ஊராட்சி சம்பந்தப்பட்ட தகவல் கேட்கும் பொது கட்டாய கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன, கிராம ஊராட்சியின் வரவு செலவு சிவில் கணக்குகள் கேட்கும் முறை, வளர்ச்சி திட்டம் பணிகள் பதிவேடுகள் குறித்ததான கேள்விகள் கேட்கும் முறை, மாடு வளர்ப்பு தொழுவ அமைப்பு பொது கழிப்பிடம் பற்றிய கேள்விகள் கேட்கும் முறை, கட்டிடம் சம்பந்தமான கேள்விகள் கேட்கும் முறை, கிராம சபை சம்பந்தமான கேள்விகள், குடிநீர் இணைப்பு சம்பந்தமான கேள்விகள், ஒப்படைக்கப்பட்ட புறம்போக்கு நிலங்கள் சம்பந்தமான கேள்விகள் கேட்பதுன்னு சொல்லிட்டு இத்தனை தகவல்களும் இந்த புஸ்தகத்தில் அடங்கியிருக்கு. இந்த புஸ்தகத்தோட விலை 180 ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. மூன்றாவது பார்த்திங்கன்னா மாதிரி ஆவணங்கள் பத்திரம் எழுதும் முறை, மாடல் டீட்ஸ் அப்படின்னு சொல்லி தலைப்பில் ஒரு புஸ்தகம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த புஸ்தகத்துடைய தலைப்பு என்னென்னா, கிரை ஆவணம், விற்பனை விவசாய மனை பத்திரம், நிபந்தனைகளுடன் கூடிய தான செட்டில்மெண்ட், ஆயுள் பாத்தியுடன் செட்டில்மெண்ட், கொடை அல்லது தான பத்திரம், பாகப்பிரிவினை, உயில் பவர் பத்திரம், பொது விடுதலை பத்திரம், பிழை திருத்த பத்திரம், அடமான பத்திரம், விற்பனை ஒப்பந்த பத்திரம், கூட்டு முயற்சி மற்றும் மேம்பாட்டு ஒப்பந்தம், வீட்டு வாடகை ஒப்பந்த பத்திரம், கூட்டு வியாபார ஒப்பந்தம், பொதுச்சுவர் ஒப்பந்த பத்திரம், தத்து ஆவணம், சம்மத பத்திரம், ட்ரஸ்ட் பத்திரம், பொது கிணறு ஒப்படை பத்திரம், வழியுரிமை ஒப்பந்த பத்திரம், மனைப்பிரிவில் சாலைகளுக்கு ஒதுக்கும் கவர்னர் பேரில் எழுதப்பட்ட நிலக்கொடை பத்திரம், பரிவர்த்தனை ஆவணம், செட்டில்மெண்ட் ரத்து ஆவணம், உயில் ரத்து ஆவணம், கூட்டுப்பாங்கு வியாபார கலைப்பு பத்திரம், பொது அதிகார ரத்து பத்திரம், கிரய ரத்து பத்திரம், ரசீது ஆவணம், கட்டுமான உடன்படிக்கை, உறுதிமொழி பத்திரம், கடை வீடு வாடகை ஒப்பந்தம், உரிமை ஆவணங்களின் ஒப்படைப்பு ஒப்பந்த ஆவணம், மேஜரான பிறகு கார்டியனை விடுதலை செய்தல் ஆகிய தலைப்புகளின் கீழே இந்த புஸ்தகம் எழுதியிருக்காங்க. இந்த புஸ்தகத்தோடைய விலை 180 ரூபா நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இப்போ நான்காவது புஸ்தகம் மின்சார சட்டம். மின்சார சட்டம் சம்பந்தமாக என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, தற்காலிக மின் இணைப்பு விவரங்கள், புதிய மின் இணைப்புகளுக்குரிய கட்டணங்கள், கால அவகாசம், விண்ணப்பம் செய்யும் முறை, வீட்டு மின்சாரம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது, மின் இணைப்பில் பெயர் மாற்றம் செய்ய சட்ட விதிகள் முழு விவரம், புறம்போக்கு நிலத்தில் மின் இணைப்பு கிடைக்க வழிமுறைகள் என்ன, பாதை என்றால் மின்சாரம் இணைப்பு கிடைக்க வழிமுறைகள், மின்சார திருட்டு அல்லது புகார் அளிப்பது எப்படி, அரசு உரிமம் பெற்ற எலக்ட்ரீஷியர்கள் என்றால் யார், ஒரே கதவிலக்கத்தில் எத்தனை மின் இணைப்புகள் வழங்க முடியும், மின் குறைகள் எங்கு எப்படி சொல்ல வேண்டும், அதுக்கான விலாசங்கள் என்ன, மின் குறைதீர் மன்றம் முழு விவரங்கள், மின் முறைமன்ற நடுவம், மின் குறை தீர்ப்பாளர் முழு விவரங்கள், மின் பிரச்சனைகளில் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி எப்படி, மின் இணைப்புக்கு முன்பு அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன, மின் இணைப்பில் பெயர் இருந்தால் பெயர் இருக்கும் வாரிசுக்கே சொத்து போய்விடுமா, வீட்டிற்கு விவசாய நிலத்திற்கு உயர் கேபிள் கம்பங்கள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டால் என்ன செய்வது அப்படிங்கிற இத்தனை தலைப்புகள் கீழே இந்த புஸ்தகம் 180 ரூபா. ஆக இந்த 4 புஸ்தகத்தையும் அண்ணன் பரஞ்சோதி அவர்கள் நமக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. ராஜாத்தி பதிப்பகம் தான் இந்த புஸ்தகங்களை வந்து பதிப்பீடு செஞ்சுருக்காங்க. ராஜாத்தி பதிப்பகத்திற்கு மனமார்ந்த நன்றிகள். இந்த புஸ்தகங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த திரையில் தோன்றக்கூடிய தொடர்பு எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டும் என்ற புஸ்தகங்களை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ணன் வந்து என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து உங்களுக்கு அஞ்சல் மூலம் அனுப்புறதுக்கு இல்லை கொரியர் மூலம் அனுப்புறதுக்கு என்ன ப்ரொசீஜர், எவ்வளோ கட்டணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் சார்ந்த தகவல் கொடுத்துருக்கேன். இந்த 4 புஸ்தகங்களுமே தற்போது வந்த ஒரு நியூ வெர்ஷன். ஆகவே உறவுகளாகி நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. ராஜாத்தி பதிப்பகத்துடைய அட்ரஸ் நான் வந்து இந்த திரையிலே கொடுத்துட்றேன். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையானதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். சென்னையில் இருக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் பெரும்பாலும் வந்து நீங்கள் நேரடியாகவே போய் நீங்கள் வந்து இந்த புஸ்தகங்களை வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு சொல்ல நான் கடன்பட்டிருக்கேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.